இந்த மாதிரி சோயா கபாப் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. ஒரு ஈவினிங் snacks. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் நண்பர்களே, Lakshmi சமையலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். video நீங்கள் இதுதான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சோயா ஒரு நூறு கிராம் எடுத்து வச்சுருக்காங்க. இதுக்கு நம்ம இப்போ தண்ணி கொதிக்க வச்சுருக்கேன், அதில் போட்டு எடுத்துக்கலாம். தண்ணி நல்லா சூடாயிடுச்சுங்க. அதில் வந்து இதை போட்டுக்கலாம். இதை போட்டு அப்படியே நம்ம இப்போ வந்து இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே இதை மூடி வச்சிடலாங்க. ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊறட்டும். சோயா வந்து நல்லா ஆஃப் அன் ஹவர் மேலே ஊறிடுச்சுங்க. நல்லா இந்த மாதிரி வாஷ் பண்ணி தண்ணி இல்லாமல் எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போது நம்ம ஒரு மிக்சி ஜாரில் மூணு பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். அஞ்சாறு பல் பூண்டு போட்டுக்கிறேன். இஞ்சி ஒரு துண்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கிறேன். இதை போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம இந்த மாதிரி எடுத்து வச்சு அரைச்சி இப்போ இதுலேயே சோயாவை தண்ணி இல்லாமல் நல்லா போட்டுக்கலாம். போட்டு இதையும் கொஞ்சம் அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி ஊற்றாமல் நம்ம திருப்பிக்கலாம். இதை ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். கொர கொரன்னு நம்ம அரைச்சி எடுத்துக்க வேண்டியதுதான், தண்ணி ஊற்றாமல். இதெல்லாமே பவுலில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வந்து இதில் மசாலா சேர்த்துக்கலாங்க. கரம் மசாலா ஒரு அரை ஸ்பூன், சாட் மசாலா ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். அரை ஸ்பூன் கம்மியாக கொஞ்சம் சால்ட்டு போட்டுக்கிறேன். ஒரு வெங்காயம் பொடியாக கட் பண்ணது, பெரிய வெங்காயமாக அதில் போட்டுக்கிறேன். ஒரு பிடி கொத்தமல்லி போட்டுக்கிறேங்க, பொடியாக நறுக்குனது. கடலை மாவு வந்து ஒரு ரெண்டரை ஸ்பூன் போட்டுக்கிறேங்க. இது எல்லாமே நல்லா நம்ம கலக்கிக்கலாம். நம்மளுக்கு எவ்வளோ பெருசு வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம உருண்டை பண்ணி இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கலாங்க. சோயா கபாப் இந்த மாதிரி நம்ம செஞ்சு எடுத்துக்கலாங்க. இது ஒன்று ஒன்றா செஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம தடிசை செஞ்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி செஞ்சுட்டு நம்ம இதை வந்து ஃப்ரிட்ஜில் வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் வச்சிடலாங்க.
நம்ம ஃப்ரிட்ஜில் ஒரு பதினஞ்சு நிமிஷம் வச்சுட்டோம். இப்போ வந்து நம்ம இதை வந்து வாணலியில் போட்டுக்கலாம். ஒரு பேன் வச்சுருக்கேங்க. இதில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி நம்ம இதெல்லாமே போட்டு எடுத்துக்கலாம். இதை வந்து நம்ம மீடியமாக வச்சு தாங்க எல்லாமே போட்டு எடுக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து உள்ளே வேகும், இல்லைன்னா வேகாது. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க இந்த snacks. நிறைய பேர் வந்து செஞ்சுருக்க மாட்டாங்க. இது மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. இது எல்லாமே எடுத்துட்டு அதே மாதிரி எல்லாமே போட்டு எடுத்துக்கலாம். சூப்பரான சோயா கபாப் ரெடி ஆயிடுச்சுங்க. சாயந்தர நேரத்தில் சூப்பரான ஒரு snacks. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா வீட்டில் வந்து எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.